Tamil Nadu temple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருவாவடுதுறை ஆதீனத்திற்கு சொந்தமான திருவீழிமிழலை ஸ்ரீ சுந்தர குஜாம்பிகை சமேத திரு வீழிநாத சுவாமி திருக்கோவிலுடைய சித்திரை பெருவிழா அழைப்புதல் இதோ. விசுவாவசு ஆண்டு சித்திரை மாதம் 16 முதல் 27 வரை, 29/4/2025 முதல் 10/5/2025 வரை அழைப்புதல் இதோ. திருக்கோவிலுடைய தல சிறப்பை வந்து இங்கே கொடுத்துருக்காங்க, படித்து தெரிஞ்சுக்கோங்க. ஒவ்வொரு நாளும் என்னென்ன நிகழ்வுகள் நடைபெற உள்ளது என்ற தகவலை தேதி வாரியாக கொடுத்துருக்காங்க. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.